ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் வரம்பில் வியப்பு என்ற தலைப்பில் எட்டாவது பாடலில் உள்ளவாம் அண்ட கோடி கோடிகளில் உளவுயிர் முழுவதும் ஒருங்கே கொள்ளை கொண்டிடினும் அணுத்துணை எனினும் குறைவுபடா பெருங்கொடை தலைவன் கள்ள நெஞ்சகத்தேன் பிழையலாம் பொறுத்து கருத்தெல்லாம் இனிது தந்தருளி தள்ளரும் திறத்தன் உள்ளகம் புகுந்தான் தந்தையை தடுப்பவர் யாரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். உள்ளவாம் பொருள்கள் உயிர் பொருள், உயிரற்ற பொருள்களாக உள்ளன. ஆனால் இயற்கை உண்மை கடவுள் எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் தான் அல்லாதா அல்லாத அல்லாதவராய் அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்களெல்லாம் பொருள்களான இடங்களெல்லாம் நீக்கமர நிறைந்தே கொண்டையெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கு இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்து நின்ற அகண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதுவும் கடந்த தனிவழியாய் உன் தகு சிற்றம்பலத்தே உன் தகு திரு சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவரே கண்டீர் என பதிவிளக்கம் ஏழாவது பாடலில் பதிவு செய்கின்றார் ஐயா. கள்ள நெஞ்சகத்தேன் ஐயா மனது தூய மனது, என் மனது தான் பொய் பிடித்துள்ளது. காரணம் அறிவுக்கருவி ஐந்தும் தூய்மையாகணும். அதற்கு இந்திரிய ஒழுக்கத்தில் இருபத்தோரு குறிப்பு தருகிறார். அதை என் வாழ்வில் நான் கடைபிடித்து பயிற்சி செய்து அறிவு கருவியில் முதன்மையானது கண், கண்ணிற்கு உரிய கண்ணோட்டம் பெற்று கண்ணிற்குரிய கண்ணோட்டம் பெற வேண்டும். ஆனால் கண்டதெல்லாம் இதுவரை அனித்தியமாக உள்ளது. நித்தியமாக்க பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்ட போனாதனும் கேட்டபோதாயினும் மனம் இறங்கி நீரின்றி செடிவது வா செடி வாடுவது போல் இந்த தேகத்தில் இரக்கம் எனும் நீரின்றி வாடுவதால் முதலில் தயவு பெற முயற்சி செய்தால் கல்லாய மனம் கரையும். அப்பதான் பொன்னொழி கூடும். மனமாகிய எண்ணம், எண்ணமாகிய காற்றின் இயக்கம் பசித்தோர் முகம் பார்க்கணும், இறங்கணும், செயல்படணும். இது புறம். அகத்தில் நம் பெருமான் மனதை புருவத்தின் கண் நிற்கச் செய்தல் என்பார். அதாவது தீப முன்னில் அமர்ந்து கண்ணா கண் ஒளியால் அதை பார்க்கும் பொழுது தீப ஒளியும் கண்ணொளியும் கூடும் பொழுது நம் மனம் அடங்கும். மேலும் உறுதி பொருளை அடைய பிற உயிரை காப்பாற்றி நம் உள் உள்ள மெய்ப்பொருள் கூடி உள்ளொளி ஓங்கணும். இந்த உள்ளொளி ஓங்கி ஜீவன் உள்ளே போகணும். ஜீவன் பரிபூர்ணமாக காற்றை ஜீவித்துத்தான் எல்லா உயிரும் வாழ்கிறது. நாமும் அந்த காற்றை ஜீவித்து தான் வாழ்கிறோம் என்ற உண்மை அறிவாகிய ஆன்ம அறிவில் நின்று எந்த பேதமும் பாராது எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி பட்டினி கிடப்பாரை பார்க்கணும், பசியை போக்கணும். அப்பதான் மனம் கரைந்து உயிருணர்வு பெறும். உணர்வால் பெறுகின்ற அறிவுதான் மேலேற்றும். உணர்வற்ற அறிவும் அறிவற்ற உணர்வும் ஒருபோதும் பலன் தராது. உயிருணர்வு பெற்று ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உணர்வுடன் செயல்பட ஆன்மா நெகிழும். கண்களில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடும். இதை இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் கூறுகிறார். இது கைகூடினால்தான் உறுதி பொருளாகிய ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ அனுக்கிரகம், கடவுள் நிலைந்த அம்மையமாக முடியும். இப்போ மனதில் தீய எண்ணங்களுக்கு இடமில்லை. நல்ல செயல் செய்ய செய்ய அறிவும் அன் அறிவும் அன்பும் கூடி குற்றம் புரிதல் நமக்கு இயல்பு, குணமாய்க் கொள்ளல் அவருக்கு இயல்பு. கருத்தலாம் இனிது தந்து அருளி. எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். அவ்வாறு வாழுகின்ற போது விளக்கத்தக்க நிலையில் எல்லா ஆற்றலும் அளித்து என் உள்ளம் மனம் உள்ளம் புருவமத்தி உள்ளகம் ஞான சபையில் புகுந்தனன். சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன். சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்கின்றார் ஐயா. அவ்வாறே நாம் இறங்கியதால் அவர் இறங்கி கொடுக்கும்போது பரமாச சொற்பராகிய அனாதியான இன்மை, அனாதியான இயற்கை உண்மை கடவுளை தடுப்பவர் யாராவது இருக்க முடியுமா?
ஒருவரும் தடுக்க முடியாது என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நாமும் செயல்பட்டால் நமக்கும் அந்த நிலை கூடும். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.